ஹாப்பின் வணக்கம். மூன்றாம் வேற்றுமை ஆள், ஆண், ஒடு, ஓடு ஆகிய நான்கும் மூன்றாம் வேற்றுமைக்கு உரிய உருபுகள். ஸோ இந்த உருபுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை தெரிஞ்சுக்கோங்க. இவற்றுள் இதில் ஆள், ஆண் அப்படிங்கிற ரெண்டும் கருவி பொருள், கருதா பொருள் ஆகிய இரண்டு வகையான பொருட்களில் வரும். இந்த கருவி பொருள் வந்து முதற்கருவி, துணைக்கருவி அப்படின்னு ரெண்டு வகைப்படும். ஓகேவா? முதற்கருவி அப்படின்னா என்ன? கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது முதற்கருவி. அதாவது நீங்களே ஒரு ஆயுதமாக மாறுறீங்களே, ஸோ அதுதான் அந்த கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது. இந்த மரத்தால் சிலை செய்தான். அப்புறம் ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது துணைக்கருவி. எக்ஸாம்பிள் பாருங்கள், உளியால் சிலை செய்தான். இங்கே உளி யூஸ் பண்ணிக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போது ரெண்டு வகை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு கருதா பொருள் அங்கே பார்த்தோம்ல, ஏவுதல் கருதா பொருள், அப்புறம் ஏற்றுதல் கருதா பொருள் என இரண்டு வகைப்படும். ஸோ உங்கள் ஏறுதல் எஸ் ஏவுதல் மற்றும் ஏற்றுதல் அப்படின்னா என்ன பாருங்க. பிறரை செய்ய வைப்பது, அதாவது மற்றவங்களை செய்ய வைப்பது வந்து ஏவுதல் கருத்தா. அப்புறம் அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. ஸோ அவரால் அது பண்ணப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்களே செஞ்சீங்க அப்படின்னா தானே செய்வது அப்படின்னா இயற்றுதல் கருத்தா, இயற்றுதல் கருத்தா. ஓகே, அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள், சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. ஓகே, ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆண் என்னும் உருபு, இந்த ஆண் இருக்குல்ல, பெரும்பாலும் செய்யுள் வழக்கில் இடம்பெறும். எடுத்துக்காட்டு புற்று புற தூய்மை நீரான் அமையும். ஸோ இந்த ஆண் அப்படிங்கிற உருபு வந்து எங்கே வரும் அப்படின்னா செய்யுள் வழக்கில் தான் வரும். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஓடு, ஓடு ஆகிய மூன்றாம் வேற்றுமை உறுப்புகள் எங்கே வரும் பாருங்கள், உடனே உடனிகழ்ச்சி பொருளில் வரும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், தாயோடு குழந்தை சென்றது. ஓகே, அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றன அப்படிங்கிற இடத்துல தான் இது வரும். ஓடு, ஓடு அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமையின் உறுப்புகள் வரும். Okay friends, thank you.